அப்படியே உட்காந்துங்க. குர்ச்சியில் கீழே உட்காந்துங்க.
அடராசாத்தி உன்னை எண்ணி பகலா கைவிழிச்சேன், மர பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன், பகலா கண்விழிச்சேன், ராணி உன்னை கைபிடிச்சேன். மந்திப்பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மந்திப்பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, ஐயா மன்னார் குடிக்கு போய் வந்தேன். சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னை திருவாரூர் தேரோட்டம்.
நவுந்து போட மின்னதுமா.
மணி மலையாடாதே சித்திராசனே, மணி மலையாடாதே சித்திராசனே.
நாராயணா
அரவந்தே சேவந்தி பூவாம் என்ன கூடியில் புத்த பூவாம்.
ஏமங்கே தேவந்தி பூவா மன்னார் கொடியில் பூத்த பூவாம். ஓமங்கே தேவந்தி பூவா மன்னார் கொடியில் பூத்த பூவாம். மன்னார் கொடிக்கு போய் வந்த மணி கொழுந்த, மன்னார் கொடிக்கு போய் வந்த மணி கொழுந்த. ஏ ராசாத்தி ஒன்ன எண்ணி
ஏய்
நாராயணா, யாண்டா என்னடா?
பரிமாண ஆள் ஒருத்தர் வந்துருக்காரு.
ஆமா,
இவர் இசையா பாடி வரணும்.
இசை, இந்த இசைக்காக ஈசனே உருகினார்.
இப்ப நாங்க விர நல்ல இப்ப நான் விர நல்ல காய வச்சுட்டேன்.
காய வச்சுட்ட.
இப்ப எதுவும் அண்டக்கூடாது, வந்து எதுவும் தின்னக்கூடாது, காவல் இருக்கணும்.
ஆமா, தின்னக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது சொல்லு, தின்னக்கூடாது.
தின்னக்கூடாது, சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தின்னக்கூடாது, ரெண்டும் ஒண்ணு தண்டாடி.
சரி விடு.
அதனால முருவதுனா புடிச்சு கட்டி வைக்கல அடி போலாம்.
என்ன முருகுது? வக்கீல எங்க இருக்கு பாரு.
இந்த விர நெல்லுக்கு காவல் இருக்கணும்.
காவல் இருக்கணும்.
அப்பனா அதுக்கு எப்படி பாட்டு பண்ணு எனக்கு தான் தெரியும்.
ஒரு இசையா போகணும்.
அதான பார்த்தா சரியான ஆள்டா நீ. ஏன்னா டைட்ல வருண்டா சொத்து.
ஓத்தாவா என்னடா பேசும்போது
கொஞ்ச நாள் மெட்ராஸ்ல இருந்தாள்டா.
கொஞ்ச நாள் மெட்ராஸ்ல.
ஆமா, சோழா மேல இருந்தா சூத்து வந்துரும்.
ஏய் ரவுடி, மெட்ராஸ் ரவுடி. சரி பேசு பேசு.
அதனால ஒரு இசையா பரம்பரை.
இசையா ஒரு பாட்டா.
ஐயா வாராய கோழி வாராயோ
வா வா, வருது வருது வருது.
அரிமண கோழி ஐயா வாராய கோழி வாராயோ வாராயோ ஏ வேற நல்ல தின்ன வாராயோ வாராயோ வேற நல்ல தின்ன வாராயோ. இது எப்பேற்பட்ட கோழி?
ஆமா.
இது அழகாக வளர்த்த கோழி.
கோழி.
இது அழகாக வளர்த்த கோழி.
கோழி
இது வரையில
வாரி வாரியில சொல்லு.
போய்டா போய்டா.
எவனோ தேவடியால போட்டான். ஐயா தொங்குது தொங்குது தொங்குது.
எங்க தொங்குது? எங்க தொங்குது?
எப்படி எப்படி?
அவன் மயிறு புரியாது, அவன் தூங்கட்டும் விடு.
பாடணும் பாடணும் ஒண்ணு.
நீ சப்பு,
நீ என்ன சப்பு.
என்ன பாட்டு பாரு.
சலாம் அலைக்கும்.
குடிக்கணும்
அப்புறம்
உன் காலை பிடிக்கணும் சாமி.
ஓ
உன் காலை பிடிக்கணும் சாமி.
ஏன் பூ
எடுத்து வை, எடுத்து வை, எடுத்து வை.
குத்துக்கிறாங்க.
கரெக்டா?
மருணம் என்ன?
ஏய் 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 ஏய், என்ன பாக்குறா?
ஏங்க
சிலை அழகா, சிலை அழகா,
சிலை சிலை அழகா,
என்ன மாதிரி பாட்டு தெரியுமா இது?
இந்த மலை அழகா
என்ன
ஏய், இது வந்து
அல்லது சிலை அழகா?
மலை அழகா
சிவாஜி கணேசனும் பத்மினி நடிச்ச தில்லானா மோகனம்ல பாட்டு.
நடிச்ச என்ன? இருப்பா இருப்பா,
மறந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
பேமானி பையா, அதுல மலை அழகா சிலை அழகான்னு வரும்.
டேய் பரதநாட்டியம், டேய் பரதநாட்டியம், டேய் டேய் வர்றா.
நீ என்னங்க மாவை தூக்கிட்டு மூளை போடுற?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
பாடுறா.
எப்பா
அது மலை அழகா. இந்த சூரவேஷம் அம்மா
ஏய் ஏய், சிலை சிலை அழகா, சிலை.
சிலை சிலை அழகு.
சிலை அழகா.
நாராயணா, ராபத்து பகல் பத்து.
ஓ ஏற்கனவே வந்துருது ஆபத்து.
இப்ப வந்துக்குதுடா உனக்கு
இப்பதான் வரான் பாரு.
இப்பதான் வரா.
ஆபத்து.
இப்பதான் தூங்கி தெரிஞ்சுக்குது பாருங்க இவனுக்கு.
ஏய் நான் சொல்றேனா, உங்ககிட்ட நீ உதவ வாங்கி கிடக்கிறதான இங்கே இருக்காத நீ ஒரு பாட்டை கட்ட பாடுகிறேன்.
ஆமாங்க.
ஏன்னா கோயிலுக்கு குளம் போயிடு, நான் பாடுற மாதிரி பாடும்போ.
ஏய் வரேடா நீ இப்பதான் தேவம் தான் கோயில்ல இருந்து வந்துக்கிறேன் போகுது.
ஏய் பசங்கடா தூக்கமோ ஏக்கமோ ஏண்டா ஏண்டா பெரிய மனுஷாலே தூக்கம்.
ஏ இப்படியா ஆடுது எப்பா?
டேய்
அம்மா ஆத்தாவா மேல என்ன எப்ப வந்துக்குது? இந்த பாவலத்து மேல வந்த சாமி யாரா எப்பா?
ஏன்டா ஏன்டா தெரிஞ்சடா.
நாராயணா ஜிலேபிநாதர் வந்திருக்காரு.
ஏய் ஆண்டவான பார்க்கணும்,
ஒய்தா அப்படியா? ஐயா ஆண்டவனை பார்க்கணும்,
ஐயா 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 ஐயா
ஆண்டவான பார்க்கணும்,
அந்த ஆண்டவனை பார்க்கணும்.
ஆண்டவனை பார்க்கணும்.
உங்க அம்மால ஏறி உங்க அம்மால நான் பார்க்கணும்.
ஏய் அடி பாதையில ஒரு சனம் தூங்கையில ஒத்தையா போகுதம்மா உன்னோட
ஆ
எத்தனை போல் என்னோட
வரேன்.
ஐயா ஒத்த அடி பாதையில உங்க அம்மா கிட்ட நான் போவேன்.
உங்க அம்மா வண்டி அம்மா
ஓய்
ஓய் யாரு
ஓஹோ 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 ஓஹோ. வாங்கம்மா வாங்க, எங்க வாகனம் வீடு தேடி வந்திருக்கிறது. வாங்கம்மா வாங்க,
வாங்க
வாங்கம்மா வாங்க.
எங்க வாகனம் வீடு தேடி வந்திருக்கிறது. கிடைக்காத புலி, சதப்பத்தான புலி,
கிடைக்காத புலி,
தரப்பட்டான புலி,
பட்ட புலி,
பட்டா புலி.
பட்ட புலி
ஆம்பளை புலி வேணுமா, பொம்பளை புலி வேணுமா?
ஐயோ
வேணுமா?
நாராயணா.
வாங்கம்மா வாங்க. ஓ ஆமா,
நாராயணா, நீ சொன்னதெல்லாம் சரிதான். ஆம்பளை புலினா என்ன, பொம்பளை புலினா என்ன?
ஏண்டா ஹோட்டல் கடை வச்சுக்கிற இது கூட மேல தெரியாம இருக்கிற மகாலமா.
கேளு கேளு கேளு. ஏய் ஏய், அவன் தான்
தெரியாதாண்டா இவ்வளவு நாள்.
ஹோட்டல கடை வச்சு என்ன புலி சாதங்கன்றான், புதுக்கோட்டை போய் சேர்க்கன்றான். அவன் எங்களை ஊர்ல இருக்கிற புளிய மாட்டை வச்சு ஆட்டி ஊத்துறான்.
அதுதான் பண்றாங்க. பரவாயில்ல, 5 ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கி 500 பேருக்கு பரிமாறுறான்.
அவன் சாமாட்டா,
ஒரு சாப்பாடு பரிமாறு சாப்பாடு பண்றோம்.
ஒரு ஓட்ட வாழை 35 ரூபான்னு சொல்றான்.
அவன் சாமாட்டாங்க. அம்மா சுட்ட வடை அது விலை அதிகம்.
எங்க அம்மா சுட்ட வடடா, வடை வடை.
ரெண்டா இதெல்லாம் காரியம்.
ஏ பையா, ஏ நாராயணா,
ஓ சொல்லுங்க அரசு.
அவன் அம்மா சொட்டா வரடாது.
ஆ
ஐயா நூலை விட்டு போச்சு உங்க அம்மா சுட்ட வடை. ஏங்க இருங்க, அந்த கொட்டைங்க, அந்த கொட்டையை சுட்டு வச்சுக்கிறான்.
ஏய்
வசந்த பேசுறேன், நாங்க பேசுறோம் கேட்கணும்.
ஆமா சரி.
வேற ஆம்பளை புலி பொம்பளை புலின்னு சொன்னடா.
ஏய், ஆம்பளை புலினா என்ன?
ஓ ஏன்னா இப்ப கேட்பாங்க, கேட்டுக்கிற ஆம்பளை புள்ளினா பொம்பளை புள்ளின்னு சொல்லிட்டு சொல்லாத விட்டுட்டான். நாளைக்கு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்க?
கேப்பாங்க கேப்பாங்க.
கேட்பாங்க சும்மா சாதாரணமா.
சொல்லு.
ஆம்பளை புலினா
ஆமா,
ஆம்பளை புலினா
கொட்டை இருக்கிற புலி ஆம்பளை புலி.
புளியாங்கொட்டை கொட்டை இருக்கிற புளி
உண்மை உண்மை உண்மை.
டே அதான்டா புளியாங்கொட்டை விளக்கம்.
உண்மை.
ஆம்பளை புலி.
ஏ புளியாம்பழத்துல கொட்டை இருக்கிற புலி ஆம்பளை புலி, கொட்டை நீக்கின புலி பொம்பளை புலி.
ஆம்பளை புலி, பொம்பளை புலி.
ஆமா,
என்ன விளக்கம் பாத்தியா எங்க அண்ணன்?
ஏ புலியில அது மாதிரி.
இதுல எனக்கு எந்த புலி வருது சொல்லு.
இந்த
ஏ புலியில அது மாதிரி இருக்கும்.
போடவா போடவா
புலி புலி புலி.
வடை சொல்றதுல ஆம்பளை வடை பொம்பளை வடை.
சொல்லு, போடவா போடவா?
எங்க மகாராஜா மேல இருந்து தான் கீழே சப்புவாரு.
வேற.
கேளு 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 கேளு.
சித்தூரி ஏரிக்கிற மேல
ஆ
மேல.
டாடா போய்.
மகாராஜா, எப்படி என்னுடைய பாடல்?
தோழா, அருமை.
ஐயோ ஐயோ, டிஎம் சந்திர தூக்குமாண்டி செத்துட்டான்.
ஏய் அருமை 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 அருமைடா கண்ணு, பாடு.
தூக்குமாட்டி செத்துருவானா? எப்படி என்னுடைய பாடல்? நான் பாடலாமா?
இளையராஜா பேர நாம.
இளையராஜா, இளையராஜா.
ஏய் இளையராஜா டாடி.
சித்தூரி ஏரிக்கிற மேல
மேல.
அந்த ஆம்பளையும் பொம்பளையும் செய்யறாங்க வேலை. சித்தூரி ஏரிக்கிற மேல.
ஆ.
நிறுத்துப்பா. இதுக்கு மேல.